உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் யூ இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா மேட்டுப்பாளையம் வெங்கடசாமி ஸ்ட்ரீட் தான் வந்திருக்கோம். இவங்களோட one of the special dish என்னன்னு பாத்தீங்கன்னா ராகி களி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மேட்டுப்பாளையத்திலே வேற எங்கேயுமே ராகி களி கிடைக்கல, இவங்க கிட்ட மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த ராகி களியோட ஸ்பெஷல் நீங்க எல்லாம் யூடியூப்ல நிறைய பெரியவங்க எல்லாம் சொல்லி கேட்டு மேட்டுப்பாளையத்துல நம்மளுக்கு வந்து இந்த ஹோட்டல்ல கிடைச்சிட்டு இருக்குன்னா ஒரு நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் தான். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு தான் கடையே ஓபன் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஓபன் சண்டேல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வீடியோஸ் எடுத்துட்டோம், எல்லாமே அல்டிமேட்டா இருந்தது. ராகி களி ஸ்பெஷல்னு லஞ்சுக்கு சொன்னாங்க. அந்த வீடியோ கம்பல்சரி மிஸ் பண்ணாம எடுக்கணும். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தணும் வேண்டியது இந்த வீடியோ பதிவு. வாங்க கடைக்குள்ள போலாம்.
எங்ககிட்ட மார்னிங் டிஃபன் மட்டும் இல்லாம ஆஃப்டர்நூன் லஞ்ச் பாத்தீங்கன்னா ராகி களி ஸ்பெஷல் இருக்கு. ராகி களி வித் கருவாட்டு குழம்பு. அந்த காலத்துல எல்லாம் ராகி களி ரொம்ப சாப்பிட்டு காலையில இருந்து ஃபுல் டே வந்து ஒர்க் பண்ணாங்க. பட் இப்ப இருக்க காலத்துல ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நம்ம எந்த அளவு சாப்பாடு முக்கியமோ அதே அளவு ராகி களியும் நமக்கு முக்கியம். ஸோ எல்லா நாளும் எங்க மெஸ்ல பாத்தீங்கன்னா ராகி களி வித் கருவாட்டு குழம்போட கிடைக்கும். சாப்பாடு வகை பாத்தீங்கன்னா ஃபுல் மீல்ஸ் வித் சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, கூட்டு, பொரியல், அப்பளம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் புளிக்குழம்போட. பொரியலும் கூட்டும் பாத்தீங்கன்னா டெய்லியுமே சேஞ்சஸ் இதாகும். இது போக நான்வெஜ் இது பாத்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், மீன் ஃப்ரை, குடல் ஃப்ரை. ரேட்டு பாத்தீங்கன்னா ராகி களி கருவாட்டு குழம்போடு ஐம்பது ரூபாய், ஃபுல் மீல்ஸ் சாப்பாடு வந்து எண்பது ரூபாய். இதுல வந்து உங்களுக்கு மீன் குழம்பு சிக்கன் குழம்பும் அதுலயே வந்துரும். சிக்கன் பிரியாணி பாத்தீங்கன்னா நைன்டி ருபீஸ், குடல் ஃப்ரை வந்து எயிட்டி ருபீஸ், மீன் வந்து மீன் ஃப்ரை ஃபார்ட்டி ருபீஸ், சிக்கன் வறுவல் எழுபது ரூபாய், சில்லி சிக்கன் வந்து ஐம்பது ரூபாய். பாத்தீங்கன்னா எல்லாமே எங்க வீட்டு முறை, நம்ம வீட்டுல எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரியே தான் நாங்க சமைக்கிறோம். மெயின் இம்பார்ட்டன்ஸ் வந்து எங்களுக்கு ராகி களி தான். நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா ராகி களி எல்லாம் செய்ய தெரியறது இல்ல, குழந்தைங்க சாப்பிட்டு பழக்கம் இல்ல. பட் மெயின் டிஷ் எங்களுக்கு ராகி களி. ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்க வீட்டு முறை சமையலை.
ராகி களி எப்படி பண்ண போறாங்க என்னங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரஞ்சிதம் அக்கா தான் செய்ய போறாங்க. அந்த வீடியோஸ் ஃபுல்லா மிஸ் பண்ணாம பாருங்க. அக்கா எங்களுக்கு சொல்லி தரீங்களா?
ஆ சரி.
ஆஹ் வாங்க பாருங்க.
வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம மாவு போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டணும். நல்லா கிண்டிட்டு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இல்லைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டிட்டு நல்லா மாவு வேகணும்.
நீங்க எவ்வளவு வருஷமா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ராகி களி செஞ்சுட்டு இருக்கீங்க?
இது நாங்கள் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இது வீட்லேயும் நாங்கள் செய்வோம், குழந்தைங்களுக்கும் கொடுப்போம். இது வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு பொருள். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு வேலைக்கு போவாங்க, நல்ல ஒரு உடம்பு தெளிவாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அது வந்து யாருமே அது கண்டுக்கிறது இல்லை. அதனால் வந்து இது ராகி களிங்கிறாலே எல்லாத்துக்கும் ஒரு இதாக நினைக்கிறாங்க. ஆனால் இது உண்மையாக எல்லாத்துலேயும் விட இதுதான் நல்ல சத்தானது ஒரு இதாக இருக்குது. அதனால இது வந்து நாங்கள் இப்போ வந்து இந்த ரச்சிதா குழு வந்து எங்கள் கடையில் வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய உணவு எப்போ வந்தாலும் இந்த ராகி களி கிடைக்கும், எப்போனாலும் சாப்பிடலாம்,
அக்கா சொன்னதை நீங்க நல்லா கேட்டிருப்பீங்க. இந்த கடையில நீங்க எப்போ வந்தாலும் ராகி களி ஒன் ஆஃப் the மெயின் டிஷ்ன்னு சொல்லியிருக்காங்க.
கிடைக்கும்.
மிஸ் பண்ணாம நம்ம ட்ரை பண்ணோம். சரிக்கா, அதை காட்டுங்க என்னென்ன பண்றீங்க அப்படிங்கிறதெல்லாம்.
தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி சூடு வந்த பிறகு அது ஒரு ஈய சட்டியில தான் நம்ம அந்த காலத்துல வந்து மண்பானையில செய்வாங்க.
ஓகே ஓகே
மண்பானையில வந்து நல்லா செய்யறது வந்து அந்த காலம். ஆனால் இப்போ அது மண்பானையில யாருமே யூஸ் பண்றது இல்லை. அதனால இப்போ ஈய ஈய பாத்திரத்திலே அதை வச்சு நம்ம செய்யலாம். அந்த காலத்துல அடுப்பு வச்சு மண்பானை வச்சு செய்வாங்க.
சரி.
இப்போ நம்ம கேஸ்லயே செஞ்சுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இதுக்கு ராகி களிக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது கிண்டுறதுக்குன்னே ஒரு துடுப்பு வச்சிருப்பாங்க.
ஆமா, அந்த துடுப்பு ஆ இருக்கு இருக்கு.
அது இருக்குங்களா இங்க?
அந்த துடுப்பு இருந்தாதான் நம்ம அதை நல்லா கிண்ட முடியும்.
ஓகே.
துடுப்பு இல்லாம அது சும்மா மற்ற கரண்டில எல்லாம் கிண்டுனாக்கா அப்படியே கட்டி கட்டியா விழுந்துடும், அதை சாப்பிட முடியாது. தண்ணி அது வேகிற விதம் எல்லாம் நமக்கு கை பக்குவம் இருக்கணும். இல்லைன்னா நம்ம நிறைய தண்ணி வச்சுட்டா கூழ் மாதிரி ஆயிரும். தண்ணி கம்மியா வச்சுட்டாலும் மாவு வேகாது, அது அப்படியே இதாயிரும். ஆனா அது கை பக்குவம் ஒன்று இருக்கு.
அந்த துடுப்பு கொடுத்துருக்காங்க. அக்கா, இது எத்தனை வருஷம் வச்சிருக்கீங்கக்கா?
இது ரொம்ப வருஷமா இருக்கு.
இந்த துடுப்பு வந்து அவங்க தாத்தா காலத்துல இருந்து இருக்குமா?
ஆமா, தாத்தா காலத்துல இருந்து இருக்கு. இது பாரம்பரிய வர துடுப்பு இது.
ஓகே. உங்க பாட்டி கிண்டுனது இப்ப நீங்க கிண்டுறீங்க.
ஆமா ஆமா.
இதை நம்ம ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து இந்த கடையோட ஃபர்ஸ்ட் ஓப்பனிங், அதுல வந்து ஃபர்ஸ்ட் தடவை நான் தான் ராகி களி சாப்பிட போறேன்.
ம். ம்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். இந்தாக்கா உங்களோட ஆயுதம்.
நல்லா தண்ணி சூடாயிட்டு இப்போ நம்ம இந்த மாவு இந்த மாவு வந்து நம்ம இப்படி நல்லா கொட்டுறோம்.
ஆ
அதையும் எடுங்கடா. நம்ம மாவு நம்ம ஒரு ஒரு அரை கிலோ மாவு நம்ம கொட்டுறோம்னு வைங்க. தம்பி தண்ணி வந்து நமக்கு ஒரு நிதானம் தான். நம்ம இவ்வளோ தண்ணி நம்ம வச்சாக்கா இவ்வளோ மாவு வேகும்னு சொல்லி ஒரு நிதானம் தான். தண்ணி அணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். ஏன்னா அந்த மாவு வேக வேக நமக்கு ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டுறதுக்கு சரியாக இருக்கும்.
மறுபடியும் அதை ஊத்துறதுக்கு நம்ம சுடுதண்ணி தான் ஊத்தணுங்களா?
சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி நம்ம ஊற்றக்கூடாது. நல்லா அப்படி வெந்து வரும்போது நம்ம அந்த துடுப்பை வந்து என்ன செய்யறோம்னா இது நடுவில் இப்படி நடுவில் இப்படி குத்தி இப்படி விட்டுருவோம், இப்படி விட்டுருவோம். அப்போ வந்து அந்த மாவு வந்து எல்லாம் சுற்றி வேகும்னு வைங்களேன், நல்லா வேகும்.
ஓ,
அது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வேகணும். ஏன்னா ராகி மாவு வந்து நல்லா வேகலைன்னா வயிற்றால போயிடும். பிள்ளைகள் பெரிய ஆளுகளுக்கு யாருக்கும் இந்த வயிற்று இதாயிரும். நல்லா வேகணும். ஆனால் இந்த ராகி களிக்கு வந்து முக்கியமானது என்ன சாப்பிடலான்னா மீன் குழம்பு நல்லாயிருக்கும், கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும்.
நம்ம கடையில என்ன டிஷ்?
நம்ம கடையில் வந்து இப்போ எல்லாமே இருக்குது. மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு இருக்குது, எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம்.
ராகி களிக்கு எல்லாமே கொடுத்துட்றீங்க.
அது மெயினாக வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, அதுதான் மெயின்.
சரி.
கீரை குழம்பு நல்லாயிருக்கும். மாவு நம்ம போட்டோம் இல்லைங்களா, மாவு நல்லா கொதிச்சு மாவு வேகிறதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் இந்த பிளேட்டு அப்படி வச்சு மூடி வைக்கணும். மூடி வச்சாச்சுன்னா நல்லா வெந்துடும். வச்சு மூடி வச்சிட்டோம். மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா மாவு வெந்துருச்சு.
இப்போ அந்த மாவு வந்து நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேகாத மாவு வந்து இந்த இது துடுப்பை வச்சு லேசாக இப்படி உடச்சி விடணும். உடச்சி விட்டதும் இந்த மாவு அப்படியே வேகுது பாருங்க, நல்லா வேகுது தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்க மாவு இருக்கக்கூடாது, நல்லா வேகணும். அப்புறம் கொஞ்சம் சிம்மை கம்மி பண்ணி களிக்கு வந்து துடுப்பு தான் மெயின் பாருங்க. அப்போதான் அந்த கட்டி இல்லாமல் அப்படி கிண்ட முடியும். மற்ற கரண்டியெல்லாம் இருந்தால் அப்படி கிண்ட முடியாது, அந்த மாவு வந்து சரியா வராது. தண்ணி சுடு தண்ணி ஏற்கனவே நம்ம முன்னாடி எடுத்து வச்சிருக்கோம். வச்சு நம்ம நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு நம்ம கொஞ்சம் கிண்டணும். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, அந்த உருண்டை சேப்புக்கு வராது. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பச்சை தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, சுடு தண்ணி அந்த தண்ணி கூட ராகி மாவு வேகும் போது கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். அதை வச்சு தான் நல்லா நம்ம கிண்டிடுறோம் இல்லைங்களா? கிண்டிட்டு கையை இப்படி வச்சுட்டு மாவு அப்படி வச்சிங்கன்னா நம்ம கையில் ஒட்டாது. அப்போ அந்த பஞ்சு மாதிரி இருந்தால் மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க.
பஞ்சு மாதிரி இருக்கும்.
இல்லை கையில் ஒட்டுச்சுன்னா மாவு வேகலைன்னு அர்த்தம்.
ஓ சரி.
அவ்வளோதாங்க, இது அவ்வளோதான் ரெடி ஆயிட்டுங்க.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்களா?
இந்த பிற களி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு க ஒரு க கரண்டியில் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம அப்படி உருண்டை பண்ணி ஒரு பாக்ஸ்லேயாவது ஒரு பிளேட்லேயாவது வச்சு சாப்பிடலாம். நல்லா பாருங்கள், களி நல்லா இப்போ வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம கரண்டியில் எடுக்கையில் பாருங்கள், கரண்டியில் வந்து ஒடி ஒட்டாது. தண்ணியில் இப்படி விட்டுட்டு நம்ம எடுத்தீங்கன்னா களி வந்து இப்போ நல்லா நமக்கு இப்படி உருண்டை சேப்பில் வந்துடும். நம்ம அப்புறம் எடுத்துட்டு தண்ணியில் லேசாக அப்படி கையை வச்சுட்டு ஆளுக்கு இதில் பாதி ஃபுல்லாக சாப்பிடணும்னா இது ஒரு உருண்டை சாப்பிட்டுக்கலாம், வயிறு நல்லா நிறைஞ்சிரும். சின்ன பிள்ளைகளுக்குன்னா இதில் பாதி கொடுக்கலாம், நல்லா நிறைஞ்சிரும். ஆனால் நல்லா சத்தானது.
ராகி களி நம்ம ட்ரை பண்ண போறோம். இந்நேரம் ஃபுல் வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, எவ்வளவு பக்குவம் சாஃப்ட்னஸா கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல இதை குழம்புல டிக் பண்ணிக்கலாம். கையில சுத்தமா நம்ம பிச்சை அடிக்கல, கையில கூட ஒட்டல, அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு. இது பாத்தீங்கன்னா மீன் குழம்பு, இது சிக்கன் குழம்பு. ஃபர்ஸ்ட் நம்ம மீன் குழம்பு ட்ரை பண்ணுவோம்.
அல்டிமேட்டா இருக்கு. உண்மையாலுமே வந்து அந்த மீன் குழம்புக்கு பர்ஃபெக்டான மேட்சா இருக்கு. ரொம்ப நாள் இந்த மாதிரி ராகி களி சாப்பிட்டு. லாஸ்ட் டைம் கோயம்புத்தூர்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ராகி களி குதிரவாளி அரிசி பிரியாணி. ராகி களியோட ஹெல்த் பெனிஃபிட்லாம் ரொம்ப நிறைய இருக்கு. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம மேட்டுப்பாளையத்துல இந்த மாதிரி கிடைக்கிறது நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த கைப்பக்குவத்துல அந்த காலத்துல பாட்டிலாம் நிறைய சமைச்சிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா யாருமே ராகி களிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதே இல்லை. மெயினா அது கொடுக்கணும். அடுத்து சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணுவோம். சிக்கன் வந்து தண்ணி குழம்பு தான் இது. இந்த ராகி களிக்கு கீரையெல்லாம் கொடுப்பீங்களா? அது வந்து எப்படி இடையில ஆல்டர்னேட் டேஸ்ல அது மாறிட்டு இருக்கும்? ஓகே, ராகி களிக்கு கீரை கொடுப்பாங்க. அப்புறம் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு மெயின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் ஆஃப் கருவாட்டு குழம்புக்கும் அந்த ராகி களிக்கும் ரொம்ப பர்ஃபெக்டான மேட்ச் ஆகும். நம்மளுக்கு இன்னைக்கு மீன் குழம்புக்கே அடிப்பொலியா இருக்கும். கொஞ்சம் மீன் குழம்பு கொடுங்க. ஃபர்ஸ்ட்னா பாத்தீங்கன்னா சிக்கன் கிரேவி ரொம்ப பிடிச்சிருக்கு. மெயின் அந்த ராகி களிக்கும் அந்த மீன் குழம்பு அல்டிமேட்னு சொல்லணும். சாப்பிட சாப்பிட பேசவே முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு டெம்ட் ஆகிட்டே இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. மெயின் அவங்க அந்த களி செஞ்ச பக்குவம் வந்து நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணிருக்கணும். தண்ணி கொதிக்கிறதுல இருந்து இங்க தெரியும். மீன் இருந்தா ஒரு பீஸ் போட்டுருங்க, பரவாயில்ல. மத்தி மீனா? அதை நல்லா நீங்க நோட்டீஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி கொதிக்கிறதுல இருந்து மாவு ராகி மாவு போட்டு அந்த பக்குவம் வந்து கிண்டுற பக்குவத்துல இருந்து அந்த அவங்க ரொம்ப நேரம் சொல்லியிருப்பாங்க. நல்லா கொதிச்சு அதை புருடெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. கோயம்புத்தூர் பாஷையில புருடுன்னு சொல்லுவாங்க. அதை பக்குவமா அதை கிண்டி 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 ஒரு இந்த ஒரு சாஃப்டான ஒரு இது கொண்டு வரது ரொம்ப ஒர்க் ஜாஸ்தி. அந்த கிண்டுறதுலதான் அவர் பக்குவம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க எப்படி ப பண்றதுங்கிறது. அது உண்மையாலுமே அவங்களோட கைப்பக்குவம் பினிஷிங் சூப்பராக இருக்கு. இந்த டச்சப் வந்து ராகி களி சாப்பிடையில தான் தெரியுது அந்த சாஃப்ட்னஸ்.
ஒரு ஆள் வந்து ஒரு ராகி களி சாப்பிடுங்க, அந்த அளவு குவான்டிட்டியே கொடுக்குறாங்க. இதோட சார்ஜ் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். நம்ம ஹெல்த்துக்கு வேண்டி காசெல்லாம் பார்க்க கூடாது. உண்மையிலுமே இது நம்ம வீட்டுல ரொம்ப ரேர், யாருமே அதிகமா செய்ய மாட்டாங்க இந்த காலகட்டத்துல. தெரிஞ்சு சில பேர் வீட்டுல செய்வாங்க. டிஃப்ரெண்டான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றோம். நான் ராகிக்களியே ஒன் ஆஃப் the must ஃபுட்டா எடுத்து கம்பல்சரியா ட்ரை பண்ணி பாருங்க, வீட்டுல செய்யுங்க. மேட்டுப்பாளையம் லொகேஷன்ல இருக்கவங்களுக்கு மிஸ் பண்ணாம இந்த கடையை இந்த லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க, ஒர்த்தா தான் இருக்கு. அஹ் அதுல வந்து நான்வெஜ் குழம்பு குழம்பு வீக்லி ஒன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
கீரை.
நீங்க மிஸ் பண்ணாம மறக்காம இந்த ராகி களியை ட்ரை பண்ணி பாருங்க. கடை லொகேஷன் எங்க இருக்குன்னா மேட்டுப்பாளையம் வெங்கடசாமி வீதி தான் இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா பை பை என்றென்றும் உங்கள் uv.